இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, சிலர் சாத்தானை பின்பற்றி விலகி போனார்கள். பரிசுத்த வேதாகமத்திலே முதல் குடும்பத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஏவாள் வஞ்சிக்கப்பட்டு ஆதாமும் ஏவாளும் தேவ சந்நிதியை விட்டு விலகி போனார்கள். தேவனுடைய ஆளுகையை விட்டு, தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகி போனார்கள். சிம்சோனை ஆண்டவர் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட உருவாக்கி இருந்தார். சிம்சோன் கண்களின் இச்சைகளினாலே தேவ திட்டத்தை விட்டு விலகி போனான். ஆராதனை என்ற பெயரிலே இசை மற்றும் ஆடல் பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அநேகர் வஞ்சிக்கப்பட்டு சத்தியத்தை விட்டு தேவனை விட்டு விலகி போகிற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பண ஆசை, பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை இவைகளால் இழுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு அநேகர் தேவனை விட்டு விலகி போனார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இவைகளுக்கு நீ எச்சரிக்கையாய் இரு. இவைகளை விட்டு விலகி கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் சத்தியத்தையும் விட்டு விலகி போகாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.